ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்பயுமே நம்ம சேனல்ல வருஷத்துக்கு ஒரு வீடியோ தான் வரும், கோவப்பட்டுக்கிறாங்க. இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் அதிசயம் நடந்து போச்சு. நேற்று முதற்கண்டு வெளியே மாவு வச்சா சுடுற மாதிரி அடிச்ச வெயில். இன்னைக்கு பாருங்களேன், மணி 10 ஆயிருச்சு. மழை பிச்சுக்குன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு. சரியான மழையா இருக்கு. எங்கள் வீட்டில் அங்கங்க தண்ணி கிட்டிட்டு மாடியிலலாம் பாருங்க எப்படி இருளங்கட்டி போய் இருக்குன்னு மட்டும் பாருங்க. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு. நான் முழிக்கும் போதே 8 மணி. இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு, ஆனால் 8 மணி தான் முழிச்சேன். நான் ஜன்னலை எழுந்ததே 8 மணி. எப்பயுமே நான் எந்திரிக்கும் போது டைம் பார்க்க மாட்டேன், ஜன்னலை பார்த்து பார்த்து எந்திரிப்பேன். இன்னைக்கு ஜன்னல் கடைசி வரை வெளிச்சமாக ஆக மாட்டேங்குது. என்னடா ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டே இருக்கு, வெளிச்சமாவே ஆக மாட்டேங்குது. எழுந்து வந்துட்டேன். டைம் பார்க்குறேன் கரெக்டாக 8:10. ஆத்தாடியோ. ஆனால் அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் எழுந்து உழ வச்சு சோறெல்லாம் ஆக்கிக்கிட்டு கிடந்தான்.
கரண்ட் போயிட்டாங்க.
வெளியே பார்த்தா சரியான இருட்டு எப்படி இருக்கு பாருங்க. மழை மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. நைட் ஆரம்பிச்ச மழை போல இருக்கு, இன்னும் பேஞ்சிக்கிட்டே இருக்கு.
மேகம் ஒரு பக்கம் கூட தெளிவா இல்லையே.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, 4 பிள்ளைகளையும் அடிச்சு கிளப்பி எல்லாம் பண்ணி இப்ப கேட்டா எங்க வெளில எங்கேயும் நான் ஒருத்தர் சாக்ஸ் பண்ணி விட்டேன், அவன் வீட்டுக்குள்ள இருக்கான். அந்த மாதிரி கிளம்பியாச்சு. ஆனா இங்க இருந்து போகணும்னா அந்த ரோடு இருக்கு பார்த்தீங்கன்னா, செம்மண் ரோடு.
இன்னும் நமக்கு இன்னைக்கு நமக்கு இந்த ரோடு போட்டு தரல, சிமெண்ட் ரோடு.
பைக்ல போகணும். ஆமா, சிமெண்ட் ரோடு இல்ல, உள்ள வந்தீங்கன்னா செம்மண் ரோடு தான்.
வண்டி போகாது.
இதுக்கெல்லாம் பைக்லாம் போச்சுன்னா வாரி விட்டுரும். 3 பிள்ளைகளை ஏற்றிட்டு போகணும்னா ரொம்ப கஷ்டம். பார்த்துக்கிறீங்க, இப்படி நடந்து போக முடியல. கொஞ்சம் தூரம் நம்ம மெயின் ரோட்டுக்கு போகணும்னா பரவாயில்ல தூரம் போகணும். ஆனால் ரொம்ப மழையாக இருக்குது, 3 பிள்ளைங்க இழுத்துக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ட்டு வந்து பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க மிஸ் சொல்லிட்டாங்க. அதோட சரிக்கா அப்போ வர முடியாதுன்னா கஷ்டம்னா லீவ் போட்டுக்கிறீங்க ஒரு நாளைக்கு மட்டும், நாளைக்கு வந்துக்கலாம். ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் வேறு நடக்கா, பாவம் இங்கே மழையும் பெய்யுது. பப்ளிக் எக்ஸாம்னால லீவ் விட முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்க. நான் வந்து பிள்ளைகளை காமிக்க லீவ் விடைய எவ்வளோ ஜாலியாக வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க லைட்டா.
இந்தா தேரோட்டமா.
ஆட்டமா தேரோட்டமா.
என்ன கரண்ட் போயிட்டாக்குமியா?
ஆமா, கதவை திறந்து விட்றா.
இல்ல, கேரம் விளாண்டுட்டு இருக்கு.
அட்டி கேரம் போர்டு அட்டி
இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவ்வளவு பேர் யூனிஃபார்மோட இருந்தாங்க.
ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட இருந்தாங்க.
சியான்றாவை ஏமாத்துறதுக்கு திட்டம் போட்டாங்க.
ஏன் காலம்
இல்லை, என்ன நடக்கு? அதுக்குள்ள யூனிஃபார்ம் மாத்திட்டிய.
அதுக்குள்ள எல்லாத்தையும் கலட்டி
இங்க இருங்க. உங்க மகளுக்கு ட்ரெஸ் இல்லைன்னு இங்க வருது. ட்ரெஸ் இருக்கு. என்னோட பெனியன் எடுத்து போட்டுக்கிறது.
உங்கூட்டு போய்
ஆமா, அது என்னோட பெனியன் தானங்க அது.
அவளோட்டு போனீங்க.
கரண்ட் வந்துட்டா இல்லையோ?
சியான்றா அடிக்கிறத காமிடா.
அதுவும் காலை எந்திரிச்சதோட இவி போட்டு கேரம் போர்டு போட்டு பத்திரப்படுத்திட்டாரு. என்ன மலைக்குள்ள போட்டு வச்சிருக்கீங்கன்னு எடுத்துட்டு உள்ள போயிட்டாரு.
அப்படியே போட்டுட்டா.
போட்டாடுற காயின் போட்டாடுற காயின் போட்டாடுற.
அத்தடி
தியாவா ஆளு அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
அடு அடுத்த காயின் இங்க ஒண்ணா?
இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
அடு முரட்டு விளையாட்டுக்காரர் வந்திருக்காரு.
ஆத்தாடி இங்க சியான்றா வெளில.
சரி, மத்தியானம் திங்கடா பிள்ளைய.
மத்தியானம் சோறாக்கு.
இதுக்கு தான் எவ்வளவு
இங்க இருங்க மாமா, மாமா இங்க இருங்க. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போன விட மஞ்சள் கொண்டு கூட நான் சாப்பிடுறேன். நான்
இங்க மரியாதை சொல்லு.
அப்படியே எடுத்து வச்சிருக்கேன்.
போடா அங்கிட்டு.
ஏய்,
குடுக்காத அவனுக்கு.
குடுக்காத, புடிங்கிட்டு விட்டுருது. போச்சு, சோறாக்க மாட்டேன் நான்.
அவர் தான் கொடுத்தாராமா?
ஏ லெமன் சோறு எனக்கு வேணும். லெமன் சோறு எனக்கு வேணும்.
அடச்சே,
இது வந்து சியான்சி எனக்கு வந்து கொடுத்துட்டு போனா.
இது வந்து
அதான்
ஐயோ கொடுக்கல, அப்பிட்டேன் நானு. சைடிஸ் தான் வச்சிருக்கேன்.
நீ உனக்கு பேரே புடுங்கி திங்கிறவன் தான்.
மலரும் நினைவுகள்.
டவல் என்னவா?
ஏடியா, எப்படா பிள்ளைகளுக்கு லீவ் வரும், சோத்த அப்பி தின்றுன்னு கூட்டம் கூட்டமா.
என்னடா சோத்த காணோம்?
கனவா போடு. கனவா ஏ கஞ்சி விட்டாடி.
கனவா
செஸ்கில் கஞ்சி ஊத்திட்டு வா.
கனவா மாமா.
கனவா? இது ஒரு கனவா?
லெமன் சோறு பிள்ளைகளோட ஃபேவரட்.
அது நல்லா இருக்கும்.
கனவா எடுங்க.
சியான்சி சொந்தமா வச்சிருக்கியா?
சியான்சிக்கா ஒரு கரண்டி தான் போடுவா.
ஒரு கரண்டி இல்ல, ஒரு அழுகு.
இவி விட்டுங்க.
இவி விட்ட அட இவி அடே அங்க இருங்க. இவி விட்டு பேக்க அவன் கேட்காம இருங்க. அடே
இது என்ன ஸ்நாக்ஸ்?
ஸ்நாக்ஸ் முறுக்கு.
என் மழை இங்கே தட்டிக்க சார்.
சாரல் வீட்டுக்குள்ள அடிக்குப்பா. எங்க இருந்து அடிக்குது பாருங்க சார். வீடே நாசமாயிரும் இன்னைக்கு.
சாக்கு சாக்கு மாட்டிக்கோ.
எம்மாடி காத்து அடிக்குது மாமா வீட்டுக்குள்ள. சாரல் எவ்வளவு அடிக்குது?
கவர் யாரு எடுத்தது?
ஆ? யாரை கேட்டு எடுக்க? நான் தான் ஓனரு. ஆ கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்காளா இந்த ஸ்கிரீனு.
சியான்சி சோத்தை கொடுத்துட்டு என்னையே பார்த்துருக்காங்க. பட்டி மாதிரி திஞ்சானே என் சோத்தை
யாத்து எத்தே திங்காங்களே.
கஞ்சி வந்துட்டு
பழைய கஞ்சி கடலுக்கு ஆக்கணும், அதை சொல்லுங்க. கடலுக்கு ஆக்குனது, கடலுக்கு ஆக்குனது கடலுக்கு போல
கோவலை
கடலுக்கும் போகல.
மழைக்கு எங்களுக்கு மட்டும்
அங்கிட்டு கடலுக்கு போனா ரிட்டர்ன் வந்துட்டோம். இங்கிட்டு ஸ்கூலுக்கு போனா அதுவும் போகல.
எல்லாமே இன்னைக்கு வந்து முடிஞ்சிட்டு. என்ன ஸ்கிரீனு?
எல்லாம் மழை காரணமாக.
ஆனா என்ன நடந்தாலும் சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா சிரிங்க.
அதுக்கு பின்னாடி அழுகுங்க.
அதுக்கு பின்னாடி அழுகுங்க.
நீங்க தான் பின்னாடி வந்தாங்க.
அவதான் அழுகுனி.
தம்பி
நல்லதுதான். நீ சொல்லட்டி எனக்கு தெரியும்.
அது எச்சி கிடையாது. இதோட எச்சத்தை நீங்க தின்னீங்க.
இவர் விட்ட இன்னைக்கு ஒரு நாள் கிடந்து நான்
எப்ப எடுத்து வச்சிருவான் அதை வந்து இவன் சாப்பிடுவான். இன்னைக்கு அவனுக்கு கொடுக்காம அவன் சாப்பிட்டுட்டானாம்.
எனக்கு லெமன் சோறு தான் முடிஞ்சுட்டா.
முடிஞ்சிட்டு அண்டாவா கிட்ட முடியும். 3 பிள்ளைக்கு, ஒரு பிள்ளைக்கு ஸ்கூல்
4 பிள்ளை இருக்குல்ல.
ஒரு பிள்ளை லீவு போட்டு, ஒரு பிள்ளைக்கு எப்பயோ காலையிலே லீவு போட்டாங்க.
இல்லை. அந்த அந்த பிள்ளைக்கு வந்து
லைட்டாக கூட வரக்கூடாது.
அந்த பிள்ளைக்கு மேங்கரத்தோட லீவ் விட்டுருவாங்க.
நான் கஞ்சியா கொடுத்தாங்க.
கஞ்சி ஊற்றி குடியா அவங்களுக்கும். என்ன தம்பி சோறு எப்படி இருக்குன்னு சொல்லல? சோறு கனவா
ஏன் நீங்க ரெண்டு பேருக்கு நிறைய சொல்லியா? சியான்சி மட்டும் கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்கீங்க.
அவதான் வச்சிருக்கா. நான் கொஞ்சம் பரவாயில்லாம அப்பேன்.
சாப்பிட முடியாது, அழுது.
ரெண்டு கரண்டி தான் வைப்பேன்.
அடே, ஆனா இப்படி திங்கிறீங்களடா எனக்கு.
இந்த சாக்குல வந்து நீ இப்படி திங்கிறீங்களடா.
உங்களை சொல்லலைன்னு தான் அப்பளே சொல்ல வந்தேன்.
கைக்கு கேப்ல கடை வெட்டிட்டாத்தியா?
சி, நான் இவங்கள கூட சொல்லிடுவேன், உங்களை சொல்ல மாட்டேன். டேய், அந்த முறுக்கு தந்துரு மரிதாசு.
என்ன ரசம் நிறைய.
ஏன் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரே அளவு தான் ஆச்சு. நான் இவிக்கும் திக்கவும்.
நான் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்ல.
ஆமால, அவங்களும் சாப்பிட்றாங்க. ஓ, ஸ்கூல் மாதிரி இன்னைக்கு டவல் விரிச்சு சாப்பிட்டுருக்கீங்களோ? இப்போ பாரு கொஞ்ச நேரம்.
அடுப்படுத்து சமைக்கவே இல்லையே இன்ன வரைக்கும்.
ஆஹா, இன்னைக்கு சமைப்போம். இன்னைக்கு சமைப்போமா?
நம்பர் கொடுப்பா.